Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஆட்டு ஈரல் கிரேவிங்க. இது சூப்பராக இருக்குங்க. எல்லா எல்லா இதுக்குமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஒயிட் ரைஸு, நான், சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்குனாலும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, ஆனால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை. இப்போ நம்ம இந்த ஈரல் தொக்குக்கு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ண போகிறோங்க. அதில் ஒரு வெங்காயத்தை இப்போ நம்ம ஈரல் வதக்கும் போது போட்டு வதக்கிடலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணுங்க. ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஈரலை மட்டும்தாங்க வதக்க போகிறோம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கும் போதே ஒரு ரெண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு நான் ஒரு கால் கிலோ ஈரலை நல்லா கழுவி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஈரல் வதங்கும் போதே கொஞ்சமாக ஈரலுக்கு தேவையான சால்ட் மட்டும் இப்போ ஆட் பண்ணிடலாங்க. நம்ம கிரேவிக்கு பொறுமையாக தாங்க ஆட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஈரலுக்கு மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். டோட்டலாக இந்த கிரேவிக்கு ஈரல் வந்து ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் நம்ம வந்து வேக விடணுங்க. ஸோ அதில் வந்து இப்போ ஒரு நாலு நிமிஷம் நம்ம இதில் வதக்கிக்க போகிறோங்க. ஏன்னா ஈரல் வந்து ரொம்ப வெந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஈரலில் பொதுவாக ஒரு ஒரு மாதிரி ஒரு கவுச்சி, அந்த கவுச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இப்போ நம்ம வதக்குறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கவுச்சி வாடை எடுக்குங்க, அதுக்காகத்தான். ஸோ மஞ்சத்தூள் போட்டு நல்லா அது மாதிரி ஒரு four three to four minutes நல்லா வதக்கிக்கலாங்க. ஸோ ஒரு ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு பட்டை மட்டும் போட்டுக்கலாங்க. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நீ பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. ரொம்ப ப்ரௌன் கலரில் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவு வதங்கினா போதும். ஓரளவு வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. ஸ்டேஜில் ஒரு நாலு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணுறேங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இன்றைக்கி நான் தனி மிளகாய் தூள் தாங்க யூஸ் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அளவுக்கு ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சத்தூள். ஏன்னா நான் ஆல்ரெடி ஈரலை வந்து நான் மஞ்சத்தூளும் வெங்காயமும் போட்டு வதக்கி வச்சுருக்கேங்க, அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக. அதனால இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. பாருங்க, இந்த அளவு நல்லா வதங்கணும். ஈரலில் பொதுவாக ஒரு பச்சை வாடை வருங்க. அந்த வாடை வரக்கூடாதுன்றதுக்காக நான் ஆல்ரெடி மஞ்சத்தூளும் வெங்காயமும் போட்டு ஈரலை நான் வதக்கி வச்சுருக்கேங்க. இப்போ அதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. ஈரல் ரொம்ப நேரம் வெந்தால் வந்து உங்களுக்கு ரப்பர் மாதிரி ஹார்ட் ஆகிடுங்க. அதனால் நான் ஃபஸ்ட்டு வதக்கும் போது ஒரு நாலு நிமிஷமும், இப்போ இந்த டிஷ்ஷு நம்ம கிரேவி செய்யும் போது ஒரு நாலு நிமிஷம் மட்டும்தாங்க குக் பண்ண போகிறோம். இல்லைன்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். இப்போ நான் வந்து இன்றைக்கி கிரேவி கன்சிஸ்டன்சியில் செய்ய போகிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கிரேவிக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம குக் பண்ண போகிறோங்க. இப்போ நான் கிரேவிக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு குக் பண்ணிக்கலாங்க. அதுக்கு மேலே குக் பண்ணோன்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும் ஈரல். இப்போ கரெக்டாக ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இதை பாருங்க, நான் ஓப்பன் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா தக தக தகன்னு. ஸோ பாருங்கள், நல்லா திக்காக கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் அப்படியே ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் நீங்கள் வந்து ஓப்பனில் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுங்க. ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, ஈரல் ஹார்ட் ஆகிடும். ஸோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரைஸு, நான், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஈரலுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுட்ரு தாங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். பெப்பர் பவுட்ரு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் குக் பண்ணாதீங்க பெப்பர் பவுட்ரு போட்டு, இல்லை ஒரு மாதிரி கசந்த மாதிரி ஆகிடும். ஸோ பெப்பர் பவுட்ரு போட்டு ஒரு ஒன் மினிட் இது மாதிரி நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி விட்டிங்கன்னா சூப்பரான ஈரல் கிரேவி ரெடிங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தூவி விட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க.
ஈரல் சூப்பராக வெந்திருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன். நான் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாக போட்டிருக்கேங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், ரப்பர் மாதிரி ஆகக்கூடாது. அவ்வளோதாங்க, சூப்பரான ஈரல் கிரேவி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.